முருங்கைக்கோலு வெட்டிட்டு வந்துட்டேன். இது இருக்கிற பக்கம் ஒரு கோலை வெட்டிட்டு வந்து நெட்டு வச்சா ஒரே மாதத்துல கீரை வந்துடும். அவசியம் இந்த கீரையை சாப்பிடணும். நல்ல சத்து, குழந்தைகளுக்கோ பெரிய மனிதருக்கோ நல்ல சத்தான கீரை. அவங்க அவங்க வீட்டில் நட்டு வைக்கலாம். ஒரே மாதத்துல தாண்டி வந்துடு. சரி, நான் போய் கோலை நட்டு வைக்கிறேன். கண்ணே, அதை கடப்பாரை மம்முட்டி எடுத்துட்டா. கண்ணே, இந்த இடத்துலயும் நட்டுக்கலாம். கண்ணே, மம்முட்டி எடுத்துட்டா நான் குத்துறேன். நல்லா சாணி குப்பை கிடச்சா வா. பாரு, குழு குழுன்னு இருக்குது பாரு. இது கொஞ்சம் கொட்டலாம், நல்லா தழைஞ்சிக்கு. குப்பை கொஞ்சம் கொட்டி கொட்டணும் அடியால். இதை கொண்டு போகிறேன் குப்பை.
சரி சாமி, குப்பை கொஞ்சம் அடியால் கொட்டிக்கலாம். குப்பை கொட்டுறேன். இப்படி குப்பையை கொட்டி குப்பையை கொட்டி நான் மண் போட்டுக்கலாம். நான் குச்சி நடுறேன். நான் வந்து இப்போ மண்ணில் நட்டு வைக்கிறேன். உங்களுக்கு அங்கே மண் கிடைக்கலனா இப்படி ஆவாளி டம்பு கிடைச்சா மண்ணை கொட்டி அதில் நட்டு வச்சிங்கன்னா ஒரு மாதத்துல கீரை வந்துடும். கொண்டாய் கொண்டாய் போடலாம். ஆ ஆ தம்பி, ஒரு மாட்டு சாணி போய் எடுத்துட்டா அது மேலே வைக்கணும். இந்த கொண்டா. இந்த மாட்டு சாணியை மேலே வச்சோம்னா களைய காயாத இருக்கும், கோழி சீக்கிரம் முளைப்பு மூட்டிங்க. சரி, தண்ணி வச்சுக்கலாம். இப்படி நெட்டு வச்சுட்ட தலை வருஷத்துல அந்த குழந்தை குட்டியும் ஆட்டக்கூடாது, ஆடாத இருக்கணும். அன்னாடு டெய்லி ஒரு டப்பா ஊற்றுனா போதும். இந்த குச்சியை நல்லா பாதுகாப்பாக வச்சிருக்கணும். நல்லா இப்படி ஒரு கோழிக்கு இது கொத்தக்கூடாது, உள்ளே பறிக்கக்கூடாது, ஆடாத இருக்கணும். தலை வருத்தலும் தளைஞ்சிக்கிட்டா பிரச்சனை இல்லை, தலை வருத்தலும் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் வச்சுருக்கணும். ஆ, அவ்வளோதான்.
மார்கழி 5ஆம் தேதி முருங்கைக்கோல் நட்டது. இப்போ தை 5ஆம் தேதி ஆகி போச்சு. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா காஞ்சி போச்சு. நல்லா காஞ்சிக்கிடுச்சு. இந்த தலையறதுக்கு தான் பாதுகாப்பாக தான் நட்டது இந்த குச்சி. இந்த மாதிரி குச்சி பிடுங்கி விட்டுறேன். இது பாதுகாப்பாத்துக்கு தான் ஆடு மாடு பூந்துருமுன்னு நெட்டு வச்சேன். இது நல்லா மரமாகிக்கிடுச்சு. இந்த மாதிரி குச்சி தேவையில்லை, குச்சி பிடுங்கி விட்டுடலாம். மாதிரி தேவையில்லை. நம்ம வீட்டில் ஒரு முருங்கை மரம் தயாராகிடுச்சு, தழைஞ்சி வந்துருச்சு. நம்ம வேணுங்கிற நேரத்தில் கீரை பொறிச்சிக்கலாம். இந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற சத்து எத்தனையோ நோய்களை குறுக்காட்டும். இந்த முருங்கைக்கீரையை சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். வயிற்று பிள்ளை மாசமா இருக்கிறைய, சின்ன குழந்தைய, யாருக்கு வேணாலும் இது பயன்படு. அவசியம் இதை சாப்பிட்டுட்டு வாங்க. ரத்தம் இல்லாதவங்களுக்கு ரத்தம் ஊறு, ரத்தத்தை அதிகரிக்கும். நம்ம இந்த முருங்கைக்கீரை பல பிரச்சனைக்கு நல்லது. கட்டாயம் வீட்டுக்கு ஒரு கோல் வச்சு இதை வந்து சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. நல்லா இரும்பு சத்து அதிகம். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்லா படிப்பேறும். ஒரு மாத்திரை முருங்கைக்கீரை ரெடி. நல்லா காஞ்சி போச்சு. இந்த முருங்கைக்கீரையை சூப்பு வைக்கலாம். ஒரு ஒரு மூளை குச்சி இருந்தால் போதும், ஒரு மாத்திரையில காஞ்சி வந்துடும். அதை பருப்புலையும் போட்டுக்கலாம், தாளிச்சிக்கலாம், எல்லாத்துக்கும் பயன்படுது இந்த முருங்கைக்கீரை. நல்லா பொடி பொடி அரிஞ்சு போட்டு வடை சுடலாம், போண்டா சுடலாம். முருங்கைக்கீரை குச்சி இருக்கிற பக்கம் ஒரே ஒரு முழம் கொண்டு வந்தீங்கன்னா போதும். ஒரு டப்பா வழியா எலியோ போட்டு மண்ணை போட்டு தண்ணி ஊற்றுனா ஒரு மாதத்துல அந்த கீரை கொண்டு வந்துடலாம். எப்போ வேணாலும் நம்மளுக்கு தேவைப்படுது. ஒரே மாத்திரை வந்துடும். ஒரே மலை குச்சி தான் இருக்கிற பக்கம் கொண்டாந்து தயாரித்து வச்சு நட்டீங்கன்னா வீட்டு வீட்டுக்கு வச்சுக்கலாம். முன்ன முன்ன ஒடிச்சு முருங்கைத்தழை சூப் போடுறேன், வாங்க பார்க்கலாம்.
முருங்கைக்கீரை சூப்புக்கு 5 மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூனு, கருப்பிலாந்தழை 4 கொத்து, பூண்டு 10 பல்லு, நுணுக்கி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. முருங்கைக்கீரை நான் கட்டு பண்ணி போடுறேன். இப்படியே தான் போட வேணும். அரைச்சி வச்ச பூண்டு இதை கொட்டுறேன். 4 டம்ளர் தண்ணி. இதில் வந்து 4 டம்ளர் தண்ணி வைக்கணும். ஒரு டம்ளர் தான் இருக்கணும். அது வரைக்கும் எரியணும். இந்த முருங்கை சூப்புக்கு கணக்காக உப்பு போடணும். போதுமான உப்பு தான். மூடி வச்சு அடிக்கிறேன். ஒரு டம்ளர் ஆகும் தண்ணி எரியணும். ஒரு கிளாஸ் தண்ணி தான் ஆகும். சூப்பு ரெடி, இறக்குறேன். 4 டம்ளர் தண்ணி வச்சேன். ஒரே டம்ளர் தண்ணி தான் வரும். 3 டம்ளர் தண்ணி சுண்டி இருக்குது. சூப்பராக இருக்குது, அற்புதமாக இருக்குது. சூப்பு குடிக்குது, உடம்பு அப்படியே கடகடன்னு இருக்குது, தூக்கி விட்ட மாதிரி இருக்குது. இந்த கீரையும் பொரியல் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், நான் ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன், போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயம் அரை கப்பு போட்டுக்கலாம். உருவி வச்ச கருவேப்பிலை இருந்தாலே நான் போட்டுக்கலாம். ஒரு மிளகாய், ஒரே மிளகாய் தான். நல்லா வணங்கி போச்சு. நான் கீரை கட்டுறேன். உருவி வச்ச தேங்காய் நான் அரை கப்பு கொட்டுறேன். நான் போட்டுக்கலாம். துருவி வச்ச தேங்காய் போட்டுக்கலாம். சூப்பும் குடிச்சாச்சு, பொரியலும் தயார். பொரியலும் ரெடி. நான் இறக்குறேன்.